AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது, ஜூன் மாதத்துக்கு உண்டான பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதத்தோட கிரக நிலைகளை நம்ம பார்த்துருவோம். சூரியன் வந்து ரிஷப ராசியில ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போறாரு. மிதுன ராசியில சூரியன் அடியெடுத்து வைக்கக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். செவ்வாய் வந்து கடகராசியில ஜூன் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு சிம்ம ராசிக்கு போக போறாரு. புதன் வந்து ரிஷப ராசியில ஜூன் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. அதுவும் 22ஆம் தேதி வரைக்கும் தான் புதன் வந்து மிதுன ராசியில இருக்க போறாரு. அதன் பிறகு கடக ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து மேஷ ராசியில ஜூன் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு ரிஷப ராசிக்கு போக போறாரு. குரு பகவான் வந்து மிதுன ராசியிலையும், சனி பகவான் வந்து மீன ராசியிலையும், ராகு வந்து கும்ப ராசியிலையும், கேது வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கிறாங்க. இந்த ஜூன் மாதம் நவகிரகங்களுடைய மாற்றத்தால எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல நமக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாவே தெரிஞ்சுப்போம். ரிஷபராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது? வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களை நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து ஏங்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். நம்ம இப்படியெல்லாம் புத்தி இல்லாம வாழ்ந்துட்டோமே, இப்ப வந்து நம்ம கஷ்டப்படுறோமே, மற்றவர்களுக்காக உழைச்சு உழைச்சு வீணா போயிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். உங்களுக்கான வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் நீங்க வாழ போறீங்க. ரிஷபராசிக்காரர்கள் வந்து நல்ல மனம் படைத்தவர்களா இருப்பாங்க. சுயநலம் நிறைந்த உலகுல மற்றவர்களுக்காக உதவி செய்யும் மனப்பான்மை வாழும் சிலர்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க ஒருத்தரா இருப்பாங்க. உடன் பிறந்தோர்களுடைய முன்னேற்றத்துக்காக அதிக பாடுபடுவாங்க. இருந்தாலும் இவர்களுக்கு உதவ யாரும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதே நிதர்சனம். உங்க ராசிநாதன் சுக்கிரன் வந்து மேஷ ராசியில ஜூன் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல புதன் வரப்போறாரு. மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசியில இருக்கக்கூடிய புதன் தனம்பாக்க குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு ஜூன் மாதம் 2ஆம் தேதி போக போறாரு. அப்ப புதன் உங்க ராசிக்கு பொறுத்த வரைக்கும் தனாதிபதி, தனஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப தனம் அப்படிங்கிறது வரும். அந்த அளவு உங்களுக்கு செலவுகளும் இருக்கும். திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு செலவு அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கும். உடல்நிலை சரியில்லாம போகலாம், இல்ல விவசாயம் பாக்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இல்லைன்னா பிள்ளைகள் மூலியமா ஏதாவது செலவுகள் வரலாம், தாய் தந்தையரின் மூலமா செலவுகள் வரலாம். இப்படி ஏதாவது ஒரு செலவு அப்படிங்கிறது திடீர்னு வரும், நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு திக்குமுக்காட வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு வரும். அதை எல்லாத்தையும் இந்த மாதத்துல தாண்டி தான் வரணும். தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. தடைகள் இருந்தாலும் அதை எல்லாத்தையும் படிக்கற்களா மாத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படிங்கிற தன்னம்பிக்கையோடு எழுந்து வருவீங்க. இந்த மாதத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாம் சக பணியாளர்களிடத்துலயும் வேலை செய்யக்கூடிய மேலதிகாரிகளிடத்துலயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அதிகம் வரலாம். அப்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுதான் நல்லது. நீச்சம் பெற்று கடகத்துல சஞ்சரித்துட்டு வந்த செவ்வாய் வந்து ஜூன் மாதம் 8ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போக போறாரு. அதாவது உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போக போறாரு.
சப்தம பார்வையா கும்பத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை பார்க்கறாரு. அப்ப ராகு பகவானை பார்க்கும் பொழுது விரயாதிபதியான செவ்வாய் ராகு பகவானை பார்க்கும் பொழுது விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும் உங்களுக்கு. அப்ப ஒரு சிலருக்கெல்லாம் இடமாற்றம், வீடு மாற்றம், ஊரை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை கூட வரும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு, நீங்க கேட்ட இடத்துல சலுகைகள் கிடைக்கிறதுக்கு போராட்டம் அப்படிங்கிறது இருக்கும். பொருளாதாரத்துல முன்னேற்றம் இருந்தாலும் அந்த அளவு செலவுகளும் இருக்கும் உங்களுக்கு. குழந்தைகள் வளர்ப்புல அதிக கவனத்தை செலுத்தணும். இறங்கிய காரியங்கள் எல்லாத்துலயும் வெற்றிகள் அப்படிங்கிறது கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வீடுல எல்லாம் இடமாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதால பணவரவு அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். கடந்த காலங்கள்ல இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் அப்படிங்கிறது படிப்படியா விலக போகுது. கடன் சுமை அப்படிங்கிறது குறையும். இரண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதால தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில்ல இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் குறையும். தொழிலாளர்கள் ஒழுங்கா இது வரைக்கும் வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க. அவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த மாதத்துல கிடைக்கும். அவர்கள் மூலியமா வருமானம் அப்படிங்கிறது வரும். குடும்பத்துல இருக்கிறவர்களுடைய அனைவருடைய ஒத்துழைப்பு இந்த மாதத்துல கிடைக்கும். வாழ்க்கை துணையோடு அவ்வப்போது கருத்து வேறுபாடு இருந்தாலும் அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகமா தான் இருக்கும். குழந்தைகளுடைய உறவு அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். அவங்கெல்லாம் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உறவினர்கள் வருகையால வீட்டுல மகிழ்ச்சி இருந்தாலும் செலவுகளும் ஏற்படும் உங்களுக்கு. பெண்களுக்கெல்லாம் உத்தியோகம், தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல நல்லபடியா நடக்கும். உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். அதனால எதிர்பாலின உறவுல எச்சரிக்கையோடு இருக்கணும். ஆண்களா இருந்தா பெண்களிடத்திலையும், பெண்களா இருந்தா ஆண்களிடத்திலையும் சற்று கவனத்தோடு பழக வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டு. ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அப்ப உத்தியோகத்துல ஒரு சில நெருக்கடி அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். உயரதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கிட்டு பொறுமையா செயல்பட வேண்டிய காலம் இந்த ஜூன் மாதம். உத்தியோகத்துல அவசரப்பட்டு திடீர் திடீரென முடிவுகள் அப்படிங்கிறது எடுக்க வேண்டாம். மாதத்தின் முதல் வாரத்துல எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் பயணம் செய்யும் பொழுதும் எச்சரிக்கையாகவும் கவனத்தோடு இருக்கணும். விரயாதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப சில பிரச்சனைகள் அப்படிங்கிறத உருவாக்குவாரு. இந்த மாதம் உங்க ராசியான ரிஷப ராசியில சூரியனும் புதனும் மாதத்தின் தொடக்கத்துல இணைஞ்சு சஞ்சரிக்கிறாங்க. அப்ப விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய மாதம். புதனும் சூரியனும் மிதுன ராசிக்கு இடம்பெயர போறாங்க இந்த மாதத்தின் பிற்பகுதியில. செவ்வாய் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இந்த மாதத்தின் தொடக்கத்துல நீங்க நிர்ணயிச்சிருந்த இலக்கை அடையிறதுக்கு கடினமான உழைப்பு அப்படிங்கிறது தேவைப்படும். புதன் உங்க ராசியிலே இருக்கிறாரு. புதனுடைய பார்வை அப்படிங்கிறது தெளிவை உருவாக்கும். எந்த ஒரு காரியமா இருந்தாலும் தெளிவான முடிவெடுப்பீங்க. தெளிவா சிந்தித்து செயல்பட போறீங்க.
மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் மாதம் 22ஆம் தேதி பெயர்ச்சி அடைவார். அப்ப நிதி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கும். செவ்வாய் ஜூன் மாதம் 8ஆம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போக போறாரு. அப்ப குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அது உங்களுடைய கவனத்தை பாதிக்கும். உங்களுடைய வேலையில உங்களுடைய கவனம் அப்படிங்கறத சிதறலாம். திடீர் திடீரென பிரச்சனைகள் வருவதை தவிர்த்துக்கிறதுக்கு எதையும் உங்களுடைய மனதுக்கு எடுத்துட்டு போக வேண்டாம். சரி, சண்டை வந்துருச்சா அதோட அப்படியே அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிறது நல்லது. அதை போட்டு மனதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி மன உளைச்சல் ஆகிறத தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. உங்களுடைய படைப்பாற்றல் திறன் அப்படிங்கிறது மேம்படும் இந்த மாதத்துல. ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரியன் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. சூரியன் மிதுன ராசிக்கு போறதால ரிஷப ராசிக்கு பொருளாதார ரீதியா நல்ல முன்னேற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் பெயர்ச்சி ஆகிறதால பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறது கொடுக்கும். நீண்ட காலமா நீங்க வாங்கி போட்டிருந்த இடம் விற்காம இருந்துச்சு அப்படின்னா அது வித்து அதன் மூலியமா பணம் அப்படிங்கிறது வரலாம். இல்ல நீண்ட நாட்களா வராம இருந்துட்டு வந்த தொகை அப்படிங்கிறது கிடைக்கும். புதனுடைய பெயர்ச்சியால செலவுகள் அப்படிங்கிறது வரும் உங்களுக்கு. வீடு தொடர்பா வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம். உங்களுக்கு விரைய செலவுகளை தவிர்த்துக்கிட்டு சுப செலவுகளை செய்துக்கிறது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் அனைவருமே வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம். இல்ல வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ஏதாவது ஒரு செலவு அப்படிங்கிறது வீட்டுக்கு செய்வீங்க இந்த மாதத்துல. ஆடம்பரமான பொருட்கள் வாங்குவதன் மூலமா செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பா இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டு தான் இருக்கும். அதனால மருத்துவ செலவு அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. தொண்டை செரிமான பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். உங்களுடைய தூக்கத்தையும் மனநிலையையும் அது பாதிக்கும். யோகா, நடைப்பயிற்சி, தியானம் இதையெல்லாம் செய்துகிட்டு வர்றது நல்லது. செவ்வாய் சிம்மராசிக்கு பெயர்ச்சி அடைந்த பிறகு மன அழுத்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அப்ப வயதானவர்கள்லாம் ரத்த அழுத்த சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்கலாம் அது சரியா இருக்கா அப்படின்னு ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் நிதானத்தையும் இழக்க வேண்டாம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதத்துல வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. எந்த வேலையை தொடங்கினாலும் உங்களுடைய குல தெய்வத்தை நினைச்சிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க, சிறப்பா இருக்கும் இந்த ஜூன் மாதம் ரிஷபராசிக்கு.